ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்தார் சாட்சியை சொல்ல போறீங்க.
கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏஞ்சலினாவுக்கு வந்து இப்போ நாலு வயசு ஆகுது. அப்போ வந்து இப்போ ஒரு வாரமாக அவளுக்கு ஒரே ஏதோ ஒரு சாத்தா பக்கத்தில் இருக்க மாதிரியே ஒரு மாதிரி ஆயிட்டா பிள்ளை. அப்புறமா ஏசப்பா வந்து ஒரு ஏவுதல் மூலயமா எங்கள் வீட்டுக்காரர் இந்த பக்கம் இந்த சர்ச்சுக்கு வர வச்சு ஐயா மூலயமா ஜெபம் பண்ண வச்சு சுகம் கொடுத்தாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பொருத்தனை பண்ணியிருந்தார், இந்த மாதிரி சர்ச்சுக்கு செய்கிறோம் பொருத்தனை மாதிரி அப்படின்ட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாரு. அதுவும் ஐயாவுக்கு நானே தான் கொடுத்தேன். ஸ்தோத்திரம்.
மகிமை, நீங்க சாட்சி சொல்லுங்க.
ஹலோ, இது உடம்பு சரியில்லாமல் எல்லாம் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம். ஹாஸ்பிட்டலில் கொண்டு செக் பண்ணால் ஒன்றும் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, நீங்கள் என்ன இப்படி கொண்டு வந்திருக்கீங்கன்னாங்க. அப்புறம் தான் ஐயாட்ட வந்து ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணி ஒரு ஒன் ஹவர்லேயே ஆள் நல்லா ஆயிட்டார். எந்த ஒரு இதுவும் ஆமாம். அதான் மெடிக்கலுக்கு போகணுன்னு தான் வந்தேன். சர்ச்சு ஐயா பார்த்தோன்னே ஜெபம் பண்ணிட்டு.
இந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தை வந்து சர்ச்சையில் சர்ச்சுக்கு வந்தேன். நான் சர்ச்சில் என்றைக்கும் போர்டு கலந்து போட்டுட்டேன். ஏன்னா வேலைகள் நடக்கிறதுனால அது மாதிரி போடலை. ஆனால் போர்டு இல்லாட்டியாலும் ரோடு இருந்தால் போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹாஸ்பிட்டல் வார்டுக்கு போகிறதுக்கு முன்னே ஆண்டவருடைய ஆண்டவரை டேடுன்னு நம்பி என் அப்பாவுக்கு சுகம் கொடுப்பாருன்னு வந்தேன். இந்த குழந்தை வந்து ஒரு மணி நேரம் வந்த உடனே சரியாயிடுச்சு. அல்லேலூயா. காற்று சேர்த்து விடுதலை ஆக்கினார். அவங்க கர்த்தருக்காக ஒரு பொருத்தனை காணிக்கையை செலுத்தியிருக்கிறாங்க. சந்தோஷமாக கொடுக்குறீங்களா? ஆமென். ஐயா பிரார்த்தனை.